மக்களே வணக்கம். கோயில் அற்புதமாக இருக்குன்னு பார்க்கிங்களா? ஆமாங்க, இந்த கோயிலோட அற்புதங்களும் நிறையா இருக்குது. வாங்க அப்படியே பார்க்கலாம். வெங்கடாசலபுரம் புனித பரலோக மாதா மற்றும் மிக்கேல் அதிதூதரோட கோவில் இது. இந்த கோவிலோட பெரிய சிறப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா நிறைய நோய்களை சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா சரியாயிட்டு போகிறாங்க. பேய் பிடிச்சிருக்கு, இல்லை எதையாவது பார்த்து பயந்துருக்காங்க அப்படின்னாங்கன்னா இங்கே வந்து தமிழ் மாதத்தில் கடைசி சனிக்கிழமை இரவு நற்கருணை திருப்பலி நடக்கும். அந்த நற்கருணை திருப்பலியில் அவங்க உடம்புல இருக்கிறது என்ன மாதிரியான என்ன மாதிரியான ஆத்மா அப்படின்றத வெளிக்காட்டும். அந்த நற்கருணை ஆசிரியர் வந்து அவ்வளோ சிறப்பு மிக்கது. அந்த நற்கருணை ஆசிரியரில் நீங்கள் உட்கார்ந்துருந்தீங்கனாலே தெரியும். அந்த அற்புதத்தை வந்து கண்கூட பார்த்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கா உடம்பு முடியலையோ இல்லை இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னா நீங்கள் சொல்லி இந்த கோயிலுக்கு அனுப்புவீங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் மிக்கேலாண்டவர் கோயில். இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் சனிக்கிழமை பெரும்பாலும் போவாங்க. தமிழ் மாதத்துக்கு கடைசி சனிக்கிழமை இந்த கோவிலுக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க. அன்னைக்கு வந்து சிறப்பு திருப்பலிகள்லாம் நடக்கும், சிறப்பு நற்கருணை ஆசீர் நடக்கும். அந்த நற்கருணை ஆசீர் அற்புதமாக இருக்கும். வாங்க வந்து பலனடைங்க. கோயிலுக்கிட்ட வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடிமரத்துலேருந்து பக்கத்துலேயே வந்துட்டு தீர்த்த கிணறு இருக்கும். அந்த தீர்த்த கிணத்துல நீங்கள் குளிச்சுட்டு அப்படியே செபஸ்தியார் கோயில் இருக்கும். சின்ன ஹெபி தான், ஆனால் அற்புதங்கள் அதிகமாக செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த செபஸ்தியார். அதனால் முதல் உரிமை இந்த கோயில் வந்துட்டு செபஸ்தியாரை போய் வணங்கிட்டு அதன் பிறகு கொடிமரத்துக்கிட்ட வருவாங்க. கொடிமரத்தை சுற்றி கும்பிட்டுட்டு அதன் பிறகு கோயிலை சுற்றி கும்பிடுவாங்க. சின்ன கிராமந்தான், ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிராமத்துக்கான ஃபீலே கொடுக்காது. இந்த கிராமத்துக்குள்ளே இவ்வளோ அற்புதங்களாக கோவிலை வடிவமைச்சிருக்காங்க, இவ்வளோ வசதிகளோட கோயிலை வந்து கட்டியிருக்காங்க அப்படின்றது தான் சொல்ல தோணும். இந்த கோவிலில் வந்து பலனடைஞ்சவங்க எங்கே இருந்தாலும் அந்த கோயிலை வந்து திருவிழா டைங்களில், மாத கடைசி சனிக்கிழமை இப்படி தேடி ஓடி வந்து அந்த அற்புதங்களை அனுபவிச்சுட்டு போகிறதுனால இந்த கோயிலோட புகழ் வந்து பெருகிக்கிட்டே போகுது. நான் மிக்கேலாண்டவர் கோயிலுக்கு போனேன், எனக்கு சரியாயிடுச்சு, நீ அந்த கோயிலுக்கு போ, பலனடைஞ்சிட்டு வா அப்படின்ற ஒவ்வொரு ஆளாக சொல்லி சொல்லி இந்த கிராமத்தில் உள்ள கோவில் வந்து இன்றைக்கி எல்லா இடங்களும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
மாதாவின் அருளை பெறவும், மிக்கேலாண்டவரின் அற்புதங்களை காணவும், ஜெபஸ்தியாரின் குணமளிக்கும் வல்லமையை பெற்றுச் செல்லவும் வாருங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.